வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். நண்பர் தோட்டத்துக்கு எதுக்காக வந்திருக்கிறேன்னா கோழி குஞ்சுகள் வந்து வாங்குறதுக்கு. எதுக்குன்னா நம்மக்கிட்ட கோழி குஞ்சு கிடையாது, நீங்கள் எதுக்கு வெளி கோழி குஞ்சு வாங்குறீங்கன்னு கேட்கல. அதாவது இன்ப்ரீடிங் ஆகிடக்கூடாதுங்க. அதாவது தாயும் கோழிகளுக்குமே இருந்துச்சுன்னா வெளிக்கோழி இல்லைன்னா குஞ்சு வளர்ச்சி கம்மியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நண்பர்கள் சொல்கிறாங்க. அதனால வந்து வெளிக்கோழிகள் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நண்பர் வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து ஒரு நாள் குஞ்சுலேருந்து ஒரு மாதத்து குஞ்சுகள் வரைக்கும் போட்டு உற்பத்தி பண்ணி தர்றாராமா. அதுக்காக வந்து இப்போ ஆயத்த பணிகள் இருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு வேலை ஓரளவுக்கு முடிஞ்சிருக்குது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு செட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. குஞ்சுகள் கோழிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனில் தான் மேயுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கிட்ட ஒரு ஐநூறு கோழிகள் குஞ்சுகள் எல்லாமே சேர்ந்து இருக்குது. இன்னும் வந்து ஒரு மூவாயிரம் கோழிகள் மட்டும், தாய் கோழிகள் மட்டும் மூவாயிரம் கோழி, அது இல்லாமல் சேவலெல்லாம் போட்டு பண்ணுறாராம. இவர் வந்து அடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா Kp integrated farms அப்படின்னு சொல்லிட்டு Instagramல இருக்கிறாரு. நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். முடிஞ்சால் நான் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் மக்களே.